இப்போ அடுத்தது வணக்கம். இப்போ நம்ம அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்னா, பிரதமர், அதாவது பிரதமர் என்பவர் சமமானவர்கள், அதாவது அமைச்சர்களில் முதன்மையானவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்பர் ஒன் அமைச்சர்களில் முதன்மையானவர் அப்படின்னும், அத்துடன் கேபினெட் அப்படின்னா அமைச்சர்கள் குழு, அமைச்சர்கள் குழு அமைப்பின் அடிப்படையாக தூணாகவும் உள்ளார். அதாவது எல்லாத்துக்கும் அடிப்படை தூணாகவும் பிரதமர் இருக்கிறார். அப்பதவியும் பொறுப்பும் அப்பதவி இருக்கும் வரையிலும் ஒப்பிட முடியாத ஒன்றாகவும் தனிச்சிறப்பு மிக்க அதிகார மையமாகவும் விளங்குகிறது. எப்பதவி? பிரதமருடைய பதவி பொறுப்பும் அப்பதவி இருக்கும் வரையிலும் ஒரு ஒப்பிட முடியாத ஒன்றாகவும் தனிச்சிறப்பு மிக்க அதிகார மையமாகவும் விளங்குகிறது. இந்த கூற்றை கூறியது யாருன்னா மார்லே பிரபு. அடுத்தது பார்க்க போகிறோம். இந்திய அரசமைப்பின் ஐம்பத்தி ரெண்டாவது உறுப்பு இந்தியாவிற்கு ஒரு குடியரசுத் தலைவர் இருக்க வேண்டும் என்கிறது. ஐம்பத்தி ரெண்டாவது உறுப்பு இந்தியாவுக்கு ஒரு குடியரசுத் தலைவர் இருக்க வேண்டும் என்கிறது. உறுப்புரிமையின் ஐம்பத்தி மூன்றாவது உறுப்பு இந்திய ஒன்றியத்தின் ஆட்சி அதிகாரத்தை அவருக்கு அளிப்பதுடன் அவற்றை நேரடியாகவோ மறைமுகமாகவோ செயல்படுத்த வகை செய்கிறது. ஐம்பத்தி ரெண்டாவது உறுப்பு ஒரு குடியரசுத் தலைவர் வேணும் அப்படின்னு சொல்லுது. ஐம்பத்தி மூன்றாவது உறுப்பு இந்திய ஒன்றியத்தின் ஆட்சி அதிகாரத்தை அவர் அளிப்பதுடன் அவற்றை நேரடியாகவோ மறைமுகமாகவோ செயல்படுத்த வகை செய்கிறது. நன்றி.